எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நல்லா சந்தோஷத்தோடு குடும்பத்தோடு நல்ல செல்வ செழிப்போடு மேல்நிலைக்கு செல்லணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாம் நல்லா தானே பூஜை பண்ணுறோம், நமக்கே இந்த கஷ்டம்? காமாட்சி விளக்கு கீழே இதை வைத்து ஏற்றுங்கள், குடும்பம் செல்வ செழிப்புடன் மேல் நிலைக்கு செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ எல்லோருடைய ஒரு இதுவும் என்னென்னா, ஏதோ ஒரு விஷயம் வேலை ஆரம்பிச்சிருப்போம், அது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தடங்கல். நல்லா தானே விளக்கேற்றுறோம், ரெண்டு வேளை விளக்கேற்றுறோமே, ரெண்டு வேளை பூஜை பண் பூஜைன்றது உங்களுடைய விருப்பம், தினந்தோறும் பூஜை பண்ணாலும் உங்களுடைய விருப்பம். அப்படி இல்லைன்றவங்க வெள்ளிக்கிழமை தோறும் பூஜை பண்ணுவோம் நம்ம. அதில் மெயினாக இடம்பெறது எதுன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு. கஜலட்சுமி விளக்கை தான் நம்ம காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லுவோம். எல்லாருமே காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வையின்னு சொல்லுவோம். முகத்தை கழுவிட்டு போயிட்டு மாலை நேரத்தில் ஏதோ ஒரு மனசு வேதனை, மனசு ஏதோ கஷ்டம், இனம் புரியாத ஒரு வேதனை, அப்படி இருக்கும் பொழுது என்ன நினைப்போம்னா விளக்கேற்றி வைப்போம். நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு நம்ம விளக்கேற்றி வைப்போம்னு சொல்லிட்டு இதை செய்வோம். அதை ஞாபகமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பின்பற்றுங்க. பணம் கஷ்டம், பணத்துக்கு கஷ்டம், எப்போ பார்த்தாலும் கடிச்சிக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்கு. பத்து நூறுரூவா வந்தால் இரநூறுவா செலவாகுது. இது இருக்கவே கூடாது இல்லைங்களா? ஒரு வீடான வீட்டில் ஒரு சேமிப்பு என்பது அந்த வீட்டில் நம்மளுக்கு ஒரு மனசு நிம்மதி என்ன தரும் தெரியுங்களா? பரவாயில்ல, நம்மக்கிட்ட ஒரு சேமிப்பு இருக்குது, நம்மக்கிட்ட ஒரு இடம் இருக்குது, பரவாயில்ல, நம்மளால் நம்மளாலையும் பொழைச்சிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிம்மதி கிடைக்கணும் இல்லைங்களா? அந்த செல்வ செழிப்பு இப்போ பிள்ளை புதுசாக யங்ஸ்டர்ஸ், புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. பெரியவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க, இருந்தாலும் சொல் சொல்ல தெரியாதவங்களுக்கு நிறைய விஷயம் நானே என்னோடய பிள்ளைங்களுக்கு சில விஷயங்களை சொல் சொல்கிறதுக்கு மறந்துடுவேன். நான் வீடியோ போடுறேன், ஆனால் இதை மாதிரி செய்யுமான்னு சொல்கிறதுக்கு மறந்துடுவேன். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இந்த காமாட்சி விளக்கு. நீங்கள் ஏற்றும் பொழுது கஜலட்சுமி விளக்குன்னு வச்சுக்குவோம். காமாட்சி விளக்கும் சேர்த்து இப்போ நிறைய பேர் ஏற்றுறீங்க வீட்டில். வாங்கி கொடுக்கும் பொழுதே இப்போலாம் காமாட்சி அம்மன் விளக்கு, காமாட்சி அம்மன்னா கரும்பு கையில் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அது பொறிச்சிருக்கும் அந்த விளக்கில். இதை ஏற்றும் பொழுது மறக்காமல் ஒரு விஷயத்தை செய்யுங்க. என்னென்னா, நீங்கள் வாரம் ஒரு முறை இதை செஞ்சால் கூட போதும். ரொம்ப டெ தினம் தினம் தான் அதை மாற்றணும்னு கிடையாது. கொஞ்சம் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசியில் மஞ்சள் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு கொஞ்சம் பூ கலக்கணும். அது அது பேர் என்னது? அச்சதைன்னு சொல்லுவோம். அந்த மஞ்சள் அரிசி, மஞ்சள் வந்து தூய்மையான மஞ்சளாக இருக்கட்டும். அந்த பச்சரிசி தான் வேணும் அதுக்கு, புழுங்கல் அரிசியில் செய்யக்கூடாது. பச்சரிசியில் மஞ்சள் போட்டு கொஞ்சம் நெய், ஒரு ட்ராப் நெய் விடணும். ஒரு ட்ராப் தான், ரொம்ப நெய் விட்டக்கூடாது. ஒரு ட்ராப் நெய் விட்டு பூ போட்டு சிறிது பச்சை கற்பூரமும் அது கூட இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போது ஒரு தட்டில் வச்சு தான் நம்ம அந்த விளக்கை ஏற்றுவோம். சில பேர் வந்து மணப்பலகை மேலே அப்படியே கூட ஏற்றுவீங்க. இப்போ நான் இதை சொன்னதுக்கப்புறம் கூட ஒரு ம பித்தளை தட்டு ஒன்று எடுத்து அது மேலே இந்த விளக்க வச்சு நான் சொல்கிற மாதிரி இந்த அந்த அச்சதை தயார்படுத்திருக்கோம் இல்லைங்களா, அந்த அச்சதை அதில் வச்சு அதுக்கு மேலே ஐந்து ரூபாய் நாணயம் இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயம் அது மேலே வச்சு அதுக்கு மேலே விளக்க வைங்க. இந்த அச்சதை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் செல்வ கடாட்சம், அங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த இடத்துல அப்படி ஒரு மங்களகரம் பெருகும். அந்த அச்சதையை நீங்கள் வச்சு தீபம் ஏற்றும் பொழுது பாருங்கள், சகல ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் பெருகிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த அச்சதையை என்னமா பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பறவைகளுக்கு தானமாக போடுங்க. பறவைகளுக்கு போட்டிங்கன்னா காக்காவுக்கு போட்டால் கூட காக்கா வந்து கொத்தி சாப்பிடும் அரிசியை, அதனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. அதுக்கு அதுக்கு மேலே விளக்கில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் நெய் விளக்கு ஏற்றுங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், தூய நல்லெண்ணெயை ஊற்றி விளக்கேற்றிட்டு அதில் ஒரு துளி அந்த பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி அதில் போட்டுட்டு ஒரே ஒரு டைமண்டு கற்கண்டு அதில் போட்டு நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். சகல ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் பெருகிறத கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. கஷ்டம் விலகும், அந்த வீட்டில் இருக்கிற தரித்திரமான ஒரு நிலைமை விலகும். ஒரு குடும்பம், நம்மளுடைய குடும்பம் செல்வ செழிப்போடு நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன்.